என்ன போக போக தான் தெரியும். இப்போ நாங்கள் அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறது கொஞ்சம் விட்டு தான் வேறு என்ன செய்ய?
எடுக்கிற விட்டு பிடிக்கணும் பண்றீங்க.
விடுதலை புலிகளின் காலத்துல வந்து சமத்துவம் என்ற ஒன்று இருந்தது. அதாவது இதுல இருந்த பெரும்பான்மை சிறுபான்மை எதிர்பார்க்கப்படவில்லை. எல்லா
அவைக்கு தான் போடணும்.
அவைக்கு தான் போடணும் வந்து நீங்கள் எதிர்பார்க்க. சரி,
இப்போ என்ன இப்போ திரும்ப இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த பேர் போய்
கண்டிப்பா வந்தா என்ன சொல்லி அனுப்ப போறீங்க? வீட்டு வந்தா
பார்ப்போம்.
பஞ்சம் இல்லாட்டி இங்கே போக மாட்டோம். இல்லைன்னா பஞ்சம் இருந்தாலும் காசுக்கு ஆசைப்பட்டால் போகத்தானே செய்வோம்.
நிச்சயமா. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கு எங்க நிக்கிறேன்னு சொன்னால் எழுதுமட்டுவாழ் பகுதியில A9 வீதியில நிக்கிறேன். இந்த நேரம் ஏன் இந்த இடத்தை நிக்கிறேன்னு சொன்னால் ஜனாதிபதி Anura kumara Dissanayake அவர்களுடைய நடவடிக்கைகள் வந்து நாளுக்கு நாள் வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு நன்மதிப்பை பெற்றுக் கொண்டு வருது. இந்த நேரத்துல மக்களது எதிர்பார்ப்புகள் அல்லது அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஏனையினால போற பலதும் பத்தும் நிறைய பேர் இதால போவினம். ஏன்னு சொன்னா பெரிய ஒரு பாதை ஏனையின் பாதை வந்துதான் ஏனைய மாவட்டங்களுக்கான விநியோகமா இருக்கும். எனவே இந்த இடத்துல வார பல மக்களோட நான் கதைச்சு அவர்களுடைய முடிவை அறிஞ்சு உங்களுக்கு தெரிவிக்க போறேன். ஒரு சுவாரஸ்யமான காணொலியாக இருக்க போது வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
தற்போது நாட்டுல வந்து புதிய ஜனாதிபதி அவர்கள் பதவி ஏற்றிருக்கிறார். நிறைய அதிரடிகளை செய்துட்டு வாங்க. உங்களோட மனதுல அவரை பற்றி என்ன விடயங்கள் பிடிச்சிருக்கு?
எல்லா விஷயமும் பிடிச்சிருக்கு.
முக்கியமா சொன்னா
எல்லாம் இருபது எல்லாம் இப்போ இருக்கிறார், கிராமெல்லாம் வச்சிருக்கிறார், சகல விஷயம் செய்திருக்கிறார்,
இப்ப நடந்திருக்கிற மாற்றங்கள் தொடர்பா என்ன உங்களோட மனதுல என்ன தோன்றி கொண்டிருக்கிற விடயங்கள் என்ன சொல்றீங்க?
நல்ல விஷயம் செய்திருக்கிறார்.
இப்ப எதிர்வரும் காலங்கள்ல ஒரு பொதுமகனா உங்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது?
எங்களுக்கு சாமான் நல்லா இருக்கும்.
சாமான் மலிவா இருக்கணும்.
மற்ற பொருள் வேலைகள் விவசாயம் இந்த இதுகள்.
இப்ப இன்றைக்கு எரிபொருள் வந்து விலை குறைஞ்சிருக்கு தானே, அது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஓ சந்தோஷமா.
பாராளுமன்ற தேர்தல் வருது. இப்ப அதுல வந்து ஜனாதிபதி அவர்களுடைய கட்சி வந்து வந்தாதான் அந்த பாராளுமன்றத்துல மெஜாரிட்டி வந்து அவர்களுடைய எதிர்கால செயற்திட்டங்களை வந்து செயற்படுத்த முடியும். அது தொடர்பா நீங்கள் என்ன நிலைப்பாடுல இருக்கிறீர்கள்?
அவைக்கு தான் போடணும்.
அவைக்கு தான் போடணும் வந்து நீங்கள் எதிர்பார்க்க. சரி, உங்களோட பிள்ளைகள் எதிர்காலம் தொடர்பா இந்த ஜனாதிபதி இந்த ஆட்சி காலத்துல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் நினைக்கிறீங்க?
எங்களை பிள்ளைகள் இல்லை,
இளம் ஆட்கள் இந்த வாழ்க்கையில வந்து என்ன மாற்றங்கள் நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல வேலை நடக்குமான்னு நினைக்கிறோம்.
இந்த நிறைய ஆட்கள் கடந்த ஆட்சி காலத்துல வெளிநாட்டுக்கு போனது, அவை வந்து இப்ப வெளிநாட்டுக்கு போகாம இங்க நிப்பினோம்னு நினைக்கிறீங்களா இனி, அல்லது தொடர்ந்து ஓடிக்கொண்டுதான் இருக்கும்?
எங்களுக்கு தெரியாது.
சரி, நன்றி உங்களோட கருத்துக்கு. ஜனாதிபதி அவர்கள் மாறி நாட்டில் அதிரடியான மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்குது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்களா?
விஷயம்.
சரி, உங்களுக்கு இதுவரைக்கும் நடந்த மாற்றங்களை என்ன விடயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது? அரசியல் சார்பாக கதைக்க தேவையில்லை, உங்களோட மனதில் இருக்கிற விடயத்தை பொதுமக்கள் கதைக்கலாம். சத்தமா கதைங்க.
விலை குறைப்பு விஷயங்கள் எல்லாம்
விலை குறைப்பு.
வரவேற்கத்தக்க விஷயம்.
சரி, வேறு என்னென்ன விடயங்கள்? இப்ப ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் வந்து கூடிக்கொண்டிருக்குது, அதை எப்படி பாக்குறீங்க?
அதில் நாங்கள் டீப்பாக பார்க்க உள்ளுக்கு போய் ஆறாயிரம் நியூஸ் கேட்குற டைம் இல்லை, வேலை பிரச்சனை அது தெரியாது.
சரி சரி சரி, ஒரு நிச்சயமா ஒரு பொதுமகனா உங்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது இந்த நாட்டில நடக்க வேணும்னு சொல்லி ஒரு இப்ப இருக்குதானே, நான் இந்த நாட்டுல வாழ்றேன், இப்படி இருந்தா இந்த நாட்டை விட்டு நான் வெளியில ஓட தேவையில்லை, இங்கேயே வாழலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு.
ஃபுல்லாக
நிறைய ஆட்கள் கடந்த ஆட்சி காலத்துல வெளிநாட்டுக்கு போனது உண்மை, பாஸ்போர்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் லைன்ல நின்ற உண்மை. இப்ப அது உங்களுக்கு இந்த மாதிரி இந்த நாடு இருந்தா நல்ல மாதிரி நீங்க ஆசைப்படுறீங்க இலங்கை குடிமகனா?
உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும்,
உள்நாட்டு உற்பத்தி
உற்பத்தி அதிகரித்து ஒரு தன்னிறைவான ஒரு நாட்டில் ஒரு சமாதானமாகவும் நீதியாகவும் சுபிட்சமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று வரணுமென்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
சரி, சுவிச்சவங்க நிச்சயமா. சரி, அப்ப எதிர்வர்ற ஆட்சி காலத்துல வந்து ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்துக்குரிய ஒரு வேலை திட்டங்களை இவை செய்யணும் என்று எதிர்பார்க்கறீங்களே? நிச்சயமா. நன்றி. என்ன உங்களோட பொன்னான கருத்துக்களுக்கு. தற்போது நாட்டுல வந்து புதிய ஜனாதிபதிகள் பதவியேற்றிருக்கார், நிறைய மாற்றங்கள் நடந்து வருது. ஒரு இளைஞரா உங்களோட மனதிலே அவற்ற விஷயங்கள்ல என்னென்ன பிடிச்சிருக்கு, என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒரு இளைஞனா தற்போது நாட்டில் இருக்கிற ஜனாதிபதி மாற்றங்கள் என்று பார்த்தால் திடீர் திருப்பங்களாக மாற்றங்களை ஏற்படுத்துகிறார்.
சரி,
அரச நடவடிக்கையில திடீர் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. எந்த விடயம் என்றாலும் உடனடி தீர்மானம் எடுக்கப்படுகிறது. இந்த ஆட்சியை திடீர் மாற்றங்களால் நீடிக்குமா அல்லது இடையோட இதை அற்று போகுமான்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது.
சந்தேகமா இருக்கு. சரி,
ஏண்டா தொடக்கத்துல திடீர் மாற்றங்கள் திடீர் திருப்பங்கள் எல்லாம் இலங்கைக்கு புதிதான விடயம் இல்லை, இது வழமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம்.
ஆமா, வளமையா நடக்கிறது.
எப்படியாக இருந்தாலும் இலங்கையினுடைய ஜனாதிபதி ஒரு 3 ஆண்டு காலம் கடந்தால் தான் இவருடைய நாட்டினுடைய நிலைப்பாடு உறுதியாக கூற முடியும்.
சரி, இப்ப நிறைய தமிழர்கள் வந்து புலம்பெயர் தமிழர்கள் எல்லாம் வந்து ஏனைய ஜனாதிபதிக்கு கடந்த கால 8 ஜனாதிபதிக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ஆதரவை கொடுத்து கொண்டு வரீங்க. புலம்பெயர் அமைப்புகளூடாக ஃபண்ட் அனுப்புறதுக்கும் கோரிக்கையில சில பேர் வீடியோக்களை விடுவினம், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது என்ன காரணமாக இருந்தாலும் இவ்வளவு காலம் இருந்த ஜனாதிபதிகள் வேறு கட்சிகளுடன் கூட்டமைப்பாக இயங்கின, வேறு சிறுபான்மை கட்சிகளினுடைய பங்கு பெற்றல் இருந்தது.
சரி, சரி,
ஆனால் தற்போது இருக்க ஜனாதிபதி தன்னிச்சையாக வந்தவர். இவர் ஒரு கம்யூனிஸ்ட் என்றபடியால், இடதுசாரி கட்சி என்றபடியால் இவர் வந்து ஒரு நாட்டுக்கு வித்தியாசமான நடவடிக்கை மேற்கொள்கிறார்.
இடதுசாரி
மூன்று இனத்தவரை சமனாக பார்க்கின்ற ஒரு மனப்பாங்கு இருப்பதனால் வெளிநாட்டு உறவுகளினுடைய சப்போர்ட் இருக்கு என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
அப்படி ஒரு எண்ணப்பாகம் இருக்குது. சரி சரி, இதுவரை காலத்துக்கும் வந்து இப்படி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இலங்கையில வந்து ஆட்சி அமைக்கல. கம்யூனிஸ்ட கொள்கை வந்து தமிழாக்களுக்கு செட் ஆகுமா? அப்பதான் எங்களை ஆக்களை கொண்ட்ரோல வச்சிருக்கலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இடதுசாரி கொள்கை வந்து தமிழருக்கு சப்போர்ட் ஆகும் என்று நான் சொல்ல வரையில.
ம்,
இது தமிழ், சிங்களம், முஸ்லீம் ஆகிய மூன்று இனத்தினையும் சமனாக வழி நடத்துவார்கள் என்பதனால் இது இதுவரை காலமும் அடக்கப்பட்ட தமிழினம் ஒரு சிறிதளவு உரிமையாவது கிடைக்கும் எதிர்பார்ப்பு இருக்கின்றது இருக்கு.
எதிர்பார்ப்போட இருக்கு.
ஏன்னா முழுமையாக கிடைக்காட்டியும் ஒரு சமனான சிறிது நம்பிக்கை ஒன்று எங்களுக்கு இருக்குது. அதாலதான் இந்த இதை எதிர்பார்க்கிறார்.
கிட்டத்தட்ட விடுதலை புலிகளின் ஆட்சி காலத்துல வந்து அவர்களுடைய கொள்கைகள் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி, அதாவது நிறைய விஷயங்கள்ல நான் உங்களுக்கு சொல்ற விளங்க நினைக்கிறேன். அது ஒத்த மாதிரி சில பேர் பார்க்கணும். அதாவது ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான நடவடிக்கையில வந்து மக்கள் கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்கணும்ன்ற மாதிரி கிட்டத்தட்ட இது அதை மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்க அப்படி ஃபீல் பண்றீங்களா?
ஏனென்றால் எங்களுடைய விடுதலை புலிகளின் காலத்துல வந்து சமத்துவம் என்ற ஒன்று இருந்தது.
ஆமா.
அதாவது இதுல இருந்த பெரும்பான்மை சிறுபான்மை எதிர்பார்க்கப்படவில்லை. எல்லா தமிழ் மக்களும் சமனாக மதிக்கப்பட்டார்கள்.
ம், சரி.
அப்படி ஒரு நிலைமை இந்த ஜனாதிபதி கொண்டு வந்தாலும் ஆனா முழுமையான அவ்வாறு ஒரு விடுதலை புலிகளின் காலத்திலிருந்து ஒரு சமத்துவம் கிடைக்காது, சிறிதளவு கிடைக்கும் எங்களுக்கு.
ம், நிச்சயம்.
இவருடைய நடவடிக்கையை பார்த்தால் மூன்று இன மக்களுக்கும் சமத்துவம் என்றது ஒன்று கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். ஏன்னா முதலாவது நடவடிக்கை கூட இதுவரை காலம் மத குருமார்கள் எழும்பி நிற்பார்கள், தேசிய கீதத்துக்கு எழும்பி நிற்க வேண்டும்.
முதலாவது பதவியேற்பில் ஒழும்பி நின்றவே என்ன.
ஆனால் பதவியேற்ற பௌத்த குருமார் எழும்பி நின்றதாக பெரிதாக தெரியவில்லை. பதவியேற்பில கூட அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததால் சமத்துவம் கட்டாயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி உங்களோட கருத்துக்கு.
நன்றி.
நன்றி. நாட்டுல வந்து ஆட்சி மாறி இருக்கு, நிறைய அதிரடியான மாற்றங்கள் நடக்குது, விலை குறைப்புகள், அதே மாதிரி ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் மாறிக்கொண்டிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நல்லா இருக்கு. உங்களுக்கு இதுவரைக்கும் நடந்த மாற்றத்துல உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருந்தது? விவரமா சொல்லுங்க.
இப்போ வந்து அரசாங்கம் நல்லா இருக்கு.
ஆமா,
மாற்றங்கள் கணக்கு நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அது வரக்கூடிய விஷயமா இருக்கு.
ரைட். ஒரு இளைஞர்களின் எதிர்காலம் தொடர்பா நிறைய ஆட்கள் கடந்த ஆட்சியில வந்து வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிக்கொண்டிருந்தது. இனியும் அப்படி தொடர்ந்து போயினுமா, இல்ல இனி கொஞ்சம் இங்கே வாழலாம் என்ற நம்பிக்கை வந்து ஒரு கொஞ்சமாவது துளிர் விட்டு?
என்னென்னா சின்ன பிள்ளைகளோட பழக்கங்கள் கொஞ்சம் சரியில்லை.
உண்மையா? கண்டிப்பா.
அதை இந்த அரசாங்கம் திருத்தி வெளியில போக மாட்டேன்.
நிச்சயமா பழக்கம் சரியில்லைன்னு நீங்க எதை சொல்றீங்க? குறிப்பா போதை வஸ்து அந்த மாதிரியான அதுகளை கூட இந்த அரசாங்கம் கவனம் செலுத்த மட்டும் எதிர்பார்க்குறீங்க.
நல்ல பழக்கம் கிடக்கு. போத வஸ்துகள்
பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்குது. 3ல் 2 பெரும்பான்மையை ஜனாதிபதி அவர்களுடைய கட்சி பெறும் நீங்க நினைக்கிறீங்களா அல்லது பெறமாட்டேன் நினைக்கிறீங்களா? பெறலாம் நினைக்கிறீங்களா? அது வந்து ஒரு நாட்டின் முன்னேற்றத்துக்கு நல்ல நினைக்கிறீங்களா கூட நினைக்கிறீங்களா? நல்ல. அப்ப இந்த முறை தமிழ் மக்கள் எப்படியான முடிவுகள் எடுக்கணும்னு ஒரு வயது முதிர்ந்தவரை நீங்கள் சொல்ல வர்றீங்க. தமிழ் மக்கள் முடிவு வந்து எப்படி இருந்தா நல்லது, அதாவது நாட்டினுடைய முன்னேற்றத்துக்காக எப்படியான முடிவுகள் வந்து நல்லது?
கட்சியே திரும்ப வந்தால்
ஆமா,
சலுகை இருக்கு மக்களுக்கு, உதவியும் உதவியும்.
மக்களுக்கு என்ன நிவாரணம் கிடைக்கும்? தமிழ் அரசியல்வாதிகள் வந்து வார் பெர்மிட் பெற்றதாகவும் சலுகைகள் பெற்றதாகவும் வந்து நாளுக்கு நாள் தகவல்கள் வந்து கொண்டிருக்குது. இதை வந்து இந்த அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்களுக்கான நாங்கள் தெரிவு செய்து விட அவை சரியா வேலை செய்யலைன்னு நினைக்கிறீங்களா இல்ல வேலை செய்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது இவ்வளவு காலம் பெய்யாத இருந்தது
பேச இருந்தவர். எனவே உங்களுக்கு அவையில அதிருப்தி தான்.
இல்லையா? இப்ப என்ன, இப்ப திரும்ப இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த பேர் போய்
கண்டிப்பா வந்தா என்ன சொல்லி அனுப்ப போறீங்க வீட்டு வந்தா?
பார்ப்போம்.
நன்றிங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாட்டுல வந்து நிறைய ஆட்சி மாற்றங்கள் நடந்து நிறைய அதிரடிகள் நடந்து கொண்டிருக்குது. அதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
சிரமம் தான் பார்க்குறேன் இப்போ வாழ்த்துறை நிலை.
சரி, என்ன விடயங்கள் இதுவரைக்கும் நடந்தாலும் உங்களோட மனதை தொட்டு?
பெட்ரோல்கள் அது எல்லாம் மலிவாக இருக்கு. ஆஸ்பத்திரிகள் எல்லாம் சட்டங்களின்படி நடக்கணும் இருக்கு.
சரி,
சுகாதார முறைகள் அரசாங்க ஊழியர்கள் இவைக்கெல்லாம் சட்டங்கள் கட்டுப்பாடு இருக்கு.
நிச்சயமா கட்டுப்பாடு,
நான் பெருசு நீ பெருசு இல்லாமல் சமநண்ட முறாதோ.
எல்லாரும் சமநண்ட மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு. இனிவரும் காலங்கள்லயும் படியல் வெளிநாட்டுக்கு போய் கொண்டிருப்பாங்களா இல்ல இங்கே வாழலாம் என்ற ஒரு சூழ்நிலை வருதா?
பஞ்சம் இல்லாட்டி இங்கே போக மாட்டோம். இல்லைன்னா பஞ்சம் இருந்தாலும் காசுக்கு ஆசைப்பட்டான் போகத்தானே செய்வான்.
நிச்சயமா. நன்றி அவங்களோட கருத்துக்கு.
பணத்துக்கு ஆசைப்பட்டான் போகத்தானே செய்வான்.
கண்டிப்பா.
இதுக்கு யாரும் ஒன்றும் செய்யலை.
சரி, வணக்கம் அண்ணா. நாட்டுல வந்து ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, நிறைய அதிரடிகள் நடக்குது. நீங்கள் அதை எப்படி பாக்குறீங்க?
எது நடந்தாலும் நன்மைக்கா இருந்தா சரி.
நன்மைக்கா இருந்தா சரி. ஒரு பொதுமகனா உங்களுக்கு இந்த நாட்டுல என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கணும் மட்டும் எதிர்பார்ப்பு இருக்குன்னா?
பொருளாதார
நிச்சயமா நிச்சயமா
விலைகள் குறைவடையும், மக்கள் சுகமாக வாழக்கூடிய மாதிரி.
சரி, கண்டிப்பா நடக்கும் நம்புறீங்களா? நம்ப வேணும் கண்டிப்பா. ஆடு வளர்க்குறீங்களா? சரி, நன்றி அண்ணா. சரி, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த நேரம் மறுச்சேக்கு மன்னிச்சுக்கொள்ளுங்க, ஒரு சின்ன கருத்து ஒன்று கேட்கறதுக்கு.
ஆ ஆ
நாட்டுல வந்து ஜனாதிபதி மாறி நிறைய அதிரடிகள் நடந்து கொண்டிருக்குது.
ஆ
நீங்கள் அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன போக போக தான் தெரியும். இப்போ நாங்கள் அவசரப்பட்டு முடிவு எடுக்க கொஞ்சம் விட்டு தான் வேறு என்ன செய்ய.
எடுக்கிற விட்டு பிடிக்கணும் பண்றீங்க. கண்டிப்பா. இதுவரைக்கும் நடந்த அதிரடிகள்ல என்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
பிடிச்சதா எனக்கு சரியா தோன்றுது.
உண்மையா? அப்ப நோட் பண்றீங்க.
ஏனென்றா எல்லாம் இதை நாங்கள் வெளிப்படையாக ஒன்றும் செய்யலாம் கிடக்கு. அது மக்கள்கிட்ட தெரிவு செய்ய நாங்கள் நேர தனிப்பட்ட ஆட்கள் எல்லாம்
சரி, அப்ப இப்ப கொஞ்ச நாள் போகதான் தெரியும் பண்றீங்க.
நாள்பட நாள்பட தான் புரிய வேண்டிய மாதிரி.
சரி, நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க இந்த அரசாங்கத்திட்ட? ஒரு பொதுமான ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், நாங்கள் அதை சொல்ல வேணும் தானே.
உணவுப் பொருள் முக்கியமான எரிபொருள் இல்லாமல் ஒன்றுமே இல்லை.
சரி
அங்கே தோட்டம் செய்யல ஒன்றும்.
சரி, நாட்டுல வந்து ஆட்சி மாற்றம் நடந்து நிறைய அதிரடிகள் நடந்து கொண்டிருக்கு.
ஓ, நடந்திருக்கும்.
நீங்கள் அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ நான் சில மாற்றங்கள் வருது போல இருக்கு. பெட்ரோல் விலை குறையுது, சாமான் விலை குறையுது. இப்படியே நிறுத்தி கொண்டு தான் நல்ல.
இது தொடரும் நினைக்கிறீங்களா அல்லது ஆரம்பத்துக்கு தான் இப்படி செய்யணும் நினைக்கிறீங்களா?
நாங்கள் ஆரம்பத்தில் எப்படி செய்யணும்னு நாங்கள் இதை நிறுத்தி கொண்டு வந்தால் நல்ல.
சரி, நல்ல. இப்ப இதுவரைக்கும் நடந்த மாற்றங்கள்ல உங்களோட மனசை தொட்ட ஒரு மாற்றம் ஒன்று இருக்கும் தானே?
ஓ ஓ, இந்த எங்களுக்கு இப்போ இந்த அரிசி மாச்சி இந்த அந்த அத்தியாவசிய பொருள் சாமான்கள் விலை குறைச்சா சரி, எங்களுக்கு அதுதான் நாங்கள் எதிர்பார்த்துக்கணும்.
இது உண்மையா திறம்பையில தானே, அது என்ன அது சொல்லுவீங்க? சரி சரி, இதுவரைக்கும் நடந்ததுக்கு எந்த மாற்றம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்கு.
இது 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 பிடிச்சிருக்கு.
அதாவது இதுவரைக்கும் நடந்த நிறைய அதிரடிகள் நடந்தது, அதுல எது பிடிச்சிருக்கு
அதை விட எனக்கு இப்போ இது பிடிச்சிருக்கு. அதை விட இது வேறு கணக்காக செய்கிற.
இப்ப நடக்கிறது?
ஓ, இதுதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஒரு இலங்கை குடிமகனா உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன இருக்கு? இந்த நாட்டுல இருந்தா என்னென்ன விஷயம் முன்னேறணும்னு சொல்லி.
எங்களுக்கு என்ன அத்தியாவசிய பொருள் அரிசி மாச்சினி அதில் விலை குறைஞ்சா காணும். மற்ற பெட்ரோல்கள் அதுகெல்லாம் உங்களுக்கு முக்கியமான சாமான்கள் விலை குறைஞ்சா காணும். மற்ற வாகனத்துக்கு டாக்ஸி வரிகள் அடிக்காம விட்டால் சரி.
பெட்ரோல் இன்னும் விலை குறையும்னு சொல்றாங்க, நம்புறீங்களா?
ஓ, நம்பிக்கை ஒன்று இருக்குது.
கண்டிப்பா. உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி. என்ன
ஓகே.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
நிறைய அதிரடிகள் நடந்து இருக்குது நாட்டுல, எப்படி பாக்குறீங்க அதை?
ஓ சொல்லுங்க. நாங்கள் ரேடியோ மூலம் நாங்கள் இதெல்லாம் அறிஞ்சு கொண்டிருக்கோம்.
சரி, அதை நீங்கள் என்ன விதமா அதை நினைக்கிறீங்களா? என்ன நல்ல விஷயம் நினைக்கிறீங்களா?
நல்லதா நாங்கள் எங்களை பொறுத்தளவில் எங்களுக்கு நல்லதாக தான் தோன்றுது.
சரி, என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது நாட்டு மகனாக?
ஓ,
என்னென்ன விஷயத்துல நல்லது நடந்தா நல்ல மட்டும் நினைக்கிறீங்க?
எங்களுக்கு நல்லது, மக்களுக்கு வந்து நல்லது நடந்தே ஆகணும்.
என்ன விடயங்கள்ல, என்னென்ன விடயங்கள்ல?
எங்களுக்கு எல்லா விஷயங்கள்ல இப்போ இந்த இதுகள் தெரியும் தானே, லஞ்ச ஊழல்கள் அதுகள் எல்லாம் கணக்கு நடந்து கொண்டிருக்கின்றதை ரேடியோவில் சொல்லி கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா
ஓ, அதுகள் இல்லாமல் நல்ல நாடாக, ஊழலற்ற நாடாக வரணும் என்றதை இந்த மக்கள் என்பது எதிர்பார்ப்பு.
நல்ல நாடா, ஊழலற்ற நாடு என்று சொல்றீங்க. சரி, இப்ப வந்து உங்களுடைய
இல்லை, நான் ஒரு டிரைவர்.
நீங்க டிரைவர். அப்ப எரிபொருட்கள் விலைகள் சம்பந்தமா என்ன?
ஆமாம். ஆ பரவாயில்லையே, இப்போ அவ்வளவோ குறைஞ்சிருக்குது, அவ்வளவோ குறைஞ்சிருக்குது நிச்சயம்.
முதல்ல விட குறைஞ்சிருக்கு நிச்சயமா. நிச்சயமா. நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்களுக்கு.
ஆமாம், ஓகே ஓகே ஓகே. சரி சரி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாட்டுல நடக்கிற அதிரடி மாற்றங்களோட என்ன நினைக்கிறீங்க?
வந்தா தானே தெரியும். இனி மாற்றம் ஏதோ நடவடிக்கை வெறும் தானே ஏதோ.
சரி, அப்ப தற்போதைய ஜனாதிபதியின் உடனடியான நடவடிக்கைகள்ல உங்களுக்கு வந்து என்ன பொறுத்திருந்து தான் பார்க்கணும்னு சொல்றீங்களா, அல்லது ஓகே உங்களுக்கு திருப்தியா இருக்கு?
அப்போ ஏதோ கடவுளத்துக்காக தெரியும்
கடவுளுக்கு தான் தெரியும் என்னன்னா.
என்ன நடக்க போகுதுண்டு.
சரி, நீங்கள் என்ன வேலை செய்றீங்க?
தேங்காய் தான்,
பிசினஸா?
தேங்காய்
தேங்காய் கொடுக்குறேன். சரி, ஒரு நாளைக்குன்னா இப்ப உங்களோட வீட்டுல எத்தனை பிள்ளைகள்?
கஞ்சி
சராசரியா ஒரு குடும்பத்தை கொண்டு நடத்துறதுக்கு எவ்வளவு செலவழியுது?
2000 ரூபா முடியும்.
2000 ரூபா முடியும். என்னன்னா இப்ப முதல் இருந்ததை விட ஓரளவு சுமூகமான நிலைமையா இருக்கான்னா
பரவாயில்லை. இப்போ மரக்கறிக்கெல்லாம் மலிவு தானே, அரிசியையும் பெட்ரோலையும் குறைச்சிருக்கான்.
ஏதோ ஏதோ ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கு.
ஓகே.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாட்டில நடைபெற்ற அரசியல் மாற்றங்களை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அது நல்ல விதமா இருக்கா அல்லது உங்களுக்கு பிடிக்கலையா? என்ன மாதிரி பாக்குறீங்க? சத்தமாக கதை.
இப்ப வந்த அரசாங்கம் நல்லதுன்னு சொல்லிருக்காங்க.
ஆமா, ஆனா
நல்லதுன்னு சொல்லினா ஒன்றும் நடைமுறைக்கு வர இல்லை.
சரி, இப்ப நிறைய அதிரடிகள் நடக்குதானே, ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள், அதே மாதிரி விலை குறைப்புகள்னு சொல்லி, அதை எப்படி பாக்குறீங்களா?
ஓ,
இல்ல புதுசுக்கு மட்டும்தான் அப்படின்னு பாக்குறீங்களா, இல்ல தொடரும் மட்டும் பாக்குறீங்களா?
தொடரும் என்று தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு. என்னென்ன விடயங்கள்ல இன்னும் விலை குறைப்பு நடைபெற்றா நல்லா இருக்கும் என்று நினைக்கிறீங்க?
அத்தியாவசிய பொருட்கள் விலை குறைஞ்சா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க. நன்றி உங்களோட கருத்துக்கு. நன்றி. எனவே இந்த காணொளி நிச்சயம் உங்களோட மனதில் இடம் பிடிச்சிருக்கும். நிறைய பொதுமக்கள் ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கணும். இதை வந்து அரசியல்வாதிகள் பார்த்து மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு மனநிலையில பெற வேணும், எங்களோட நாடு முன்னேற வேண்டும். எதையும் வந்து இந்த வெளிநாட்டு மோகம் என்றது ஒன்று இல்லாம இங்கேயே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆவலோடு அந்த எதிர்பார்ப்பையும் கூறிக்கொண்டு இந்த காணொளியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.